அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் திருப்பாதங்களில் வழிபாடு வேண்டும் வரம் கொடுக்கும் வெக்காளி அம்மனை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். கோவில்னாலே அதில் பழங்காலத்து பெருமைகளும் தனிச்சிறப்பும் இருக்கத்தான் செய்யுது. அந்த வகையில பெருமை மிக்க கோவில்களுள் ஒன்றான uraiyur vekkaliamman கோவிலில் உள்ள அதிசயங்களை பத்தி தான் இப்ப நாம பார்க்க போறோம். இந்த கோவில் தமிழ்நாட்டுல சோழர்களின் முந்தைய தலைநகராக விளங்கிய திருச்சிராப்பள்ளி மாவட்டம் அருகே உறையூர் அப்படின்ற ஊர்ல அமைஞ்சிருக்கு. வரலாற்று சிறப்பு என்ன தெரியுமா? இந்த கோவில் சோழர்களின் குல தெய்வமாகவும் போர்க்கடவுளாகவும் போற்றப்படும் வெக்காளியம்மனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு. கண்ணகியின் சாபத்தை தீர்க்க எடுக்கப்பட்ட பத்தினி கோட்டம் இதுவாகும் என்ற நம்பிக்கை இருக்கு. ஒரு காலத்தில் உறையூர் பராந்தக சோழன் ஆட்சியில் இருந்தது. அவரது அனுமதியின்றி சாரமா முனிவர் வளர்த்த மலர்களை பறித்த மன்னன் மீது முனிவர் தாயுமான சுவாமியிடம் முறையிட மழை பெய்து ஊரை அழித்ததாகவும் மக்களை காக்க வெக்காளியம்மன் காட்சி அளித்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த கோவிலுடைய அமைப்பை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் uraiyur vekkaliamman கோவில் தனித்துவமான அமைப்பை கொண்டுள்ளது. வானமே கூரையாக, மேகங்களை திருவாசியாக, மழையை அபிஷேகமாக, நட்சத்திரங்களை மலர்களாக கொண்டு இந்த கோவில் அமைந்திருக்கிறது. இந்த கோவில் மேற்கூரை இல்லாத அம்மன் கோவில்களில் ஒன்று. பொதுவாக மேற்கூரை இல்லாத அம்மன் கோவில்களில் அம்மன் வலதுகாலை மடித்து அமர்ந்திருப்பார். ஆனால் இங்கு அம்மன் இடதுகாலை மடித்து வலதுகால் பாதத்தை அசுரன் மீது வைத்துள்ளார். இந்த கோவிலுக்கு தலமரமோ தீர்த்தமோ இல்லை. இந்த கோவிலில் விஸ்வநாதர், விசாலாட்சி அம்மன், காத்தவராயன், பெரியண்ணன், மதுரை வீரன், பொங்கு சனீஸ்வரர், நவக்கிரகம் ஆகியோரின் சன்னதிகளும் இருக்கு. சிறப்பு நிகழ்வுகள்னு பார்த்தோம்னா uraiyur vekkaliamman கோவிலில் பல சிறப்பு நிகழ்வுகள் நடைபெறுது. மகா சர்வ சண்டி ஹோமம், சித்திரை 5 நாட்கள் விழா, பங்குனியில் பூச்சொரிதல் விழா, வைகாசி கடைசி வெள்ளியில் மாம்பழ அபிஷேகம், புரட்டாசியில் நவராத்திரி, தை வெள்ளி, ஆடி வெள்ளி மற்றும் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள் இந்த கோவிலின் சிறப்பு நாட்களாகும். ஆடி மாதம் ஒவ்வொரு நாளும் இங்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்ற இங்கு வந்து வழிபாடு செய்கிறார்கள். uraiyur vekkaliamman கோவில் வேண்டுதல்களை நிறைவேற்றும் தலமாக விளங்கி வருகிறது. பக்தர்கள் தங்களின் கோரிக்கைகளை ஒரு துண்டு சீட்டில் எழுதி வெக்காளியின் திருப்பாதங்களில் வைத்து வணங்குவார்கள். சுமார் 40 நாட்களுக்குள் வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பது இந்த கோவிலில் வழிபடுபவர்களின் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. என்ன சொந்தங்களே, இன்றைய வீடியோவில் வெக்காளியம்மன் கோவிலை பத்தி அதிசய தகவல்களை தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். உங்களுக்கு வெக்காளியம்மனை பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் வேற எந்த அம்மனை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களை. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது வரை நன்றி, வணக்கம்.